வணக்கம் நண்பர்களே. இன்று நமது பாட்டன் அகஸ்தியர் உண்ணும்போதே உயிரெழுத்தை உயர வாங்கி உறங்குகின்ற போதெல்லாம் அதுவேயாகும். பெண்ணின்பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணி வலம் மேல் நோக்கி அவத்தில் நில்லு தின்னுங்காய் இலை மருந்தும் அதுவேயாகும். தினந்தோறும் இப்படியே செலுத்த வல்லார் மண்ணூழி காலம் மட்டும் வாழ்வார் பாரு மரளிகையில் அகப்படவும் மாட்டார் தாமே. யமகண்டம் ஓர மாட்ட மாட்டோமா? எப்படி கவனத்தை வந்து உச்சியில் வச்சு நம்ம உணவு சாப்பிட்டாலும், உச்சியில் வச்சு நம்ம உறங்கினாலும், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தின்னுங்காய் இலை எல்லாமே மருந்தாக மாறிடுமா. நம்மளுடைய கவனம் வந்து டிவிலையும் செல்லுலேயும் இருக்கிறதுனால தான் உணவு விஷமாக மாறி நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். அந்த காலத்தெல்லாம் வந்து கவனத்தை வந்து உச்சியில் வச்சு தான் சாப்பிடுவாங்க. உச்சியில் வச்சு சாப்பிடாதனால தான் அவங்க எந்த ஆஸ்பத்திரிக்குமே போனதில்லை. நாம் தான் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக திரிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய கவனம் வேற எங்கேயோ இருந்துக்கிட்டு நம்ம சாப்பாட்டை வந்து மருந்தாக சாப்பிட்றதுக்கு பதிலாக விஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதனால தான் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு காரணம். கவனத்தை வந்து நம்ம உச்சியிலேயே வச்சு நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்க, அந்த சாப்பாடு மருந்தாக மாறி நம்ம உடம்புக்கு போய் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதுக்கு தான் வந்து கவனத்தை வந்து உச்சியில் வச்சு சாப்பிட சொல்கிறாரு. அதே மாதிரி தூங்குறப்பையும் தூக்கமே வராததுக்கு பதிலாக மாத்திரை போட்டுட்டு தூங்குறோம். தூக்க மாத்திரையா, தூக்கம் வரல வரலன்னு. எப்படி தூக்கம் வராத போயிடும்? கவனம் வேற எங்கேயோ, நம்ம கவனம் வேற எங்கேயோ போயிட்டுருக்குது. அதனால தான் தூக்கம் வர மாட்டேங்குது. கவனத்தை வந்து தூக்கம் வரலைன்னா உச்சியில் வையி, தானாக தூக்கம் வந்துடுது. யாரை கேட்டு தூக்கம் வருது? நம்மளுக்கு வைக்க தெரியல. அதனால் நம்ம மனம் போன பார்க்க நம்ம போயிட்டு இருக்கிறோம். அதனால் கவனத்தை வந்து உச்சியில் வச்சு தூங்கணுமா, தின்னுங்காய் இலை மருந்தும் இதுவே ஆகும். நம்மளுக்கு எந்த மருந்துமே தேவையில்லையா. தினந்தோறும் யார் இப்படி வச்சு சாப்பிட்றாங்களோ, யார் இப்படி வச்சு தூங்குறாங்களோ, தினந்தோறும் இப்படியே செலுத்த வல்லார் மண் ஊழி காலம் மட்டும் வாழ்வார் பாரு, மரளிகையில் அகப்படவும் மாட்டார் தாமே. எப்படி இந்த மண் ஊழி காலம் மட்டும் வாழலாமா? ஆனால் நம்மளுக்கு கவனத்தை வேற எங்கேயோ வைக்கிறதுனால தான் உடம்பு கெடுது. அதனால் கவனத்தை வந்து சாப்பிட்றப்ப டிவி ஆஃப் பண்ணிவிட்டு, செல்லை ஆஃப் பண்ணிவிட்டு கவனத்தை வந்து சாப்பாட்டில் வச்சின்னா தானாக உமிழ்நீர் சுரக்கும். வாயில் இருக்கிறப்பயே மண்ணீரில் உறிஞ்சிக்குதான் நம்மளுடைய சத்தெல்லாம். அதுக்கு முன்னாடி தான் சக்கையை உள்ளார தள்ளுதான். நம்ம உமிழ்நீரையே சுரக்கிறதுக்கே விட மாட்டேங்கிறோம். கவனம் சாப்பாட்டில் போனால் தானே உமிழ் நீர் சுரக்கும். நம்மளுடைய கவனம் டிவிலையும் செல்லுலையும் இருந்தால் எப்படி சுரக்கும்? அதுக்கு தான் அவர் சொல்கிறாரு, உச்சியெல்லாம் வச்சு சாப்பிடுங்கடா, எண்ணங்கள் போதா உச்சியில் வச்சு படுத்து தூங்கு, தானாக தூக்கம் வந்துடும். அதுக்கு தான் சொல்கிறாரு, உண்ணும்போதே உயரெழுத்தை உயர வாங்கி, எப்படியே உயரமாக உச்சியில் வைக்கிற கவனத்தை, உறங்குகின்ற போதெல்லாம் அதுவே ஆகும், இப்படியே இரு அப்படிங்கிறார். தின்னுங்காய் இலை மருந்தும் இதுவே ஆகும், வேறு எந்த மருந்தும் நமக்கு தேவையில்லை. தினந்தோறும் இப்படியே செலுத்த வல்லார் மண் ஊழி காலம் மட்டும் வாழ்வார் பாரு. இந்த மண் ஊழி, இந்த ஊழி காலம் மட்டும் வாழ்வார் பாரு, மரளிகையில் அகப்படவும் மாட்டார் தாமே அப்படிங்கிறார் நமது பாட்டன் அகஸ்தியர். கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.